ஆண்டவா எல்லாம் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணுங்க. இந்த time carving work full and ஃபுல்லா காட்டணும்ட்டு இந்த ஃபோர் டேஸ் ஏன் வீடியோ போடலன்னா, வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லி இங்க ஒரு பஞ்சாயத்து, வீடியோ போடு மனுஷன் பாத்துக்கலாம். ஏன்னா இந்த கடைக்காரங்க என்ன இஷ்யூஸ்ன்னு தெரியலங்க. நம்ம விடுற ரேட் எல்லாம் விடவே கூடாதுங்கிற அளவுக்கு ப்ராப்ளம் பண்றாங்க. பண்றவங்க பண்ணுவாங்க, பண்ணிட்டு போறாங்கங்க. இந்த டைம் கார்விங் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது நாலு அடியில ஏழு அடி ஹைட், ஹைட்டை மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நான் குட்டதாங்க அதுக்குன்னு சொல்லி எனக்கும் மேலேயே ஹைட் இருக்குங்க. இது ஏழு அடிங்க. இந்த மாதிரி ஒரு டூ டோர் பீரோ ஹை லக்ஸரியில இந்த கார்விங் ஒர்க் எல்லாமே நோட் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் ஹேண்ட் கார்விங், மிஷின் கார்விங்னா ஓப்பனாவே சொல்லிடுவாங்க இந்த மிஷின் கார்விங்னு. இதெல்லாம் ஹேண்ட் கார்விங்ல மட்டும்தான் ரெடி ஆகும். ஏன்னா அப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கார்விங் எல்லாம் மார்க்கெட் ரேட்டுக்கெல்லாம் போனோம்னா அறுபதாயிரம் அறுபத்தாயிரம், ஏன்னா தேக்கு மரமாச்சு. இதுல இன்னும் எக்ஸ்ட்ரா பாலிஷ் எல்லாம் இருக்குங்க, நானே கொடுத்துறேங்க. மத்த இதுல என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு மேலேயே டபுள் கோட்டிங்க நான் கொடுத்துறேங்க. இந்த மாதிரி டபுள் கோட்டிங் கொடுத்து ஒரு டூ டோர் பீரோ அறுபத்தாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா. என் ஃபாலோவர்ஸ், என் செந்தூர் ஃபாலோவர்ஸ் சொல்லிட்டோம், இது பீரோ முப்பதாயிரம் ரூபாய்க்கு இலவச டெலிவரியோட உங்க வீட்டுக்கு நான் வரேன். நிலம்பூர் தேக்கு சத்தியத்திலும் சத்தியம், இதை மோதி பார்க்கலாம். இது செக் பண்ணி இந்த இது நிலம்பூர் தேக்கே இல்லைன்னா இலவசமா எனக்கு அப்படி ஒரு தேக்கு ஷோருமே வேணாம், இலவசமா எடுத்துட்டு போங்க. நேர்ல வாங்க, சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.